நண்பர்களே, பிள்ளையார் கதை ஒண்ணு கேப்போமா? திருச்சியில ராமன்னு ஒரு பையன் இருந்தான். அவன்கிட்ட நிறைய பொம்மைகள் இருந்தன. ஒரு நாள் அவனோட ஒரு அழகான பொம்மையில இருந்து ஒரு முத்து கீழே விழுந்து தொலைஞ்சிட்டுது. ராமன் எங்க தேடியும் அந்த முத்து கிடைக்கவே இல்ல. அதனால அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். அன்னைக்கு சாயங்காலம் அவனும் அவங்க அம்மாவும் பிள்ளையார் கோவிலுக்கு போனாங்க. அங்க அவங்க அம்மா சொன்னாங்க, ராமா, நீ மனதார என்ன கேட்டாலும் பிள்ளையார் உனக்கு ஆசையா கொடுப்பாரு, நல்லா வேண்டிக்கோ அப்படின்னு. ராமனும் பிள்ளையார் முன்னாடி நின்னு, பிள்ளையாரே, என் முத்து எங்க இருக்குன்னே தெரியல, எனக்கு அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு தாங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு வேண்டிக்கிட்டானாம். வீட்டுக்கு வந்து அன்னிக்கு ராத்திரி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். ராத்திரி கனவுல பிள்ளையாரு ஒரு வெள்ளை யானை மீது உட்கார்ந்து வந்தாராம். சிரிச்சுக்கிட்டே அவனோட லஞ்ச் பேக கை காமிச்சாராம். தூக்கத்துல இருந்து எழுந்ததும் ராமன் கண்ணை திறந்து பார்த்தா ஓரத்துல அவனோட லஞ்ச் பேக்கு கண்ணுல பட்டுச்சு. எழுந்து போய் திறந்து அது உள்ள பார்த்தா அவன் தொலைச்ச முத்து அதுக்குள்ள இருக்கு. ராமனுக்கு ஒரே சந்தோஷம். தான் ஆசையா கேட்ட அந்த முத்த பிள்ளையாரு அவனுக்கு எப்படி காமிச்சு கொடுத்துட்டாரு. அவன் பிள்ளையாருக்கு உடனே நன்றி சொன்னான். அப்படித்தான் நண்பர்களே, நம்ம மனதார வேண்டுகிற எந்த ஒரு நியாயமான ஆசையும் கடவுள் செய்து தருவார் தானே.